ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் நான் க்ளோஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற என் போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ரெண்டு கம்பெனிஸ் பற்றி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். IndusInd Bank and IEX ரெண்டு பற்றியும் நெகட்டிவ் நியூஸ் இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்திருக்கு. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு IndusInd Bank பற்றி பார்க்கலாம். SFIO serious fraud investigation ஆஃபீஸ்ன்னு ஒன்று இருக்குது. அவங்க IndusInd Bankல ஒரு ப்ரோப் லான்ச் பண்ண போகிறாங்க. அதாவது ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறோங்கிற ஒரு லெட்டரை வந்து IndusInd Bank கிட்ட அனுப்பியிருக்காங்க. IndusInd Bank investors கிட்ட அதை இன்டிமேட்டும் பண்ணியிருக்காங்க. SFIO has launched a probe into IndusInd Bank over accounting issues after auditor concerns, seeking information on derivatives, asset liability balances and microfinance income lender disclosedன்னு வந்து நியூஸில் வந்திருக்கு. IndusInd Bankல ஏற்கனவே சுமந்த் கத்பாலியா CEO இருக்கும்போது சில ஃப்ராட் இஷ்யூஸ் இருந்தது. அதனால தான் அப்போ இருந்த CEO CFOலாம் எக்ஸிட் ஆகி இப்போ என்டையராக ஒரு புது மேனேஜ்மெண்ட் டீம் வந்து IndusInd Bankஐ ஓவர்லுக் பண்ணிகிட்ருக்காங்க. SFIO கிட்ட IndusInd Bank June 2, 2025 அன்றைக்கி இதை பற்றிலாம் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. SFIO அப்போ ஒரு டெலிஃபோனிக் கான்வர்சேஷனில் IndusInd Bankோட மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசவும் பேசியிருந்திருக்காங்க. SFIO கிட்டேருந்து ஒரு ஃபார்மல் ரிட்டன் கம்யூனிகேஷனுக்கு IndusInd Bankோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போது டிசம்பரில் மறுபடியும் SFIO நாங்கள் வந்து ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியிருக்குன்னு IndusInd Bank கிட்ட ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. பட் நான் IndusInd Bankல உள்ளே நுழைஞ்சது ஆஃப்டர் the fraud issue தான். இது IndusInd Bankோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி பற்றின ப்ராப்ளம்ஸ் தான். We are not investing in the past of IndusInd Bank. ஃபுல்லாக டீப்பாக ஸ்டடி பண்ணிவிட்டு இந்த fraud issue future of IndusInd Bankக்கு பெருசாக பாதிக்காது unless and until management team மாறாமல் இருந்திருந்தா. பட் மேனேஜ்மெண்ட்டும் ரீஷஃபில் ஆயிருக்கு, என்டையர் பேங்க்கை ரீஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து IndusInd Bank நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணும், எந்த இஷ்யூஸும் இருக்காது நம்பி தான் நான் IndusInd Bankக்குள்ளேயே நுழைஞ்சிருந்தேன். இந்த இன்வெஸ்டிகேஷன் IndusInd Bankோட ப்ரீவியஸ் அக்கௌண்டிங் இஷ்யூஸ் எல்லாம் மறுபடியும் ப்ரோவ் பண்ணி வேறு என்னெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்னு பார்க்குறதுக்கான ஒன்று தான். ஸோ இது IndusInd Bank of the ஃபியூச்சரை பாதிக்காதுங்கிறத நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். பட் ஷார்ட் டேர்மில் கண்டிப்பாக இந்த பேங்க்குக்கு நிறையா ஹெட்வின்ஸ் இருக்கும். ஷேர் ப்ரைஸ் அவ்வளோ சீக்கிரம் அப்ரிஷியேட் ஆகும்னு எனக்கு தோணலை. IndusInd Bank மறுபடியும் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் ஃப்ரெஷ் இன்வெஸ்டர்ஸ்லாம் உள்ளே நுழைவாங்க. பட் சைன்ஸ் ஆஃப் ரெக்கவரி கண்டிப்பாக நெக்ஸ்ட் 2-3 குவார்ட்டர்ஸ்குள்ளே தெரிய ஆரம்பிச்சிருங்க தான் நான் ஸ்ட்ராங்காகவே பிலீவ் பண்ணுறேன். நீங்கள் IndusInd Bankஐ ஹோல்ட் பண்ணுறீங்களா, எதனால் வாங்கியிருக்கீங்க, எந்த பர்பஸ்க்காக ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கீங்கிற சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். எனக்குமே அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்குது. IndusInd Bank கிட்ட மீடியாலேருந்து கேட்டபோது இதனால் கிடைக்க போகிற ஃபினான்ஷியல் இம்பேக்ட் பற்றி அவங்க எதுவுமே பெருசாக சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு all the financial impact was already absorbed in the previous quarters. ஃபர்தராக லீக் ஆகாதுங்கிறது தான் மேனேஜ்மெண்ட் டீம் சொல்லியிருந்தாங்க. அப்படி ஆச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு ரெட் ஃப்ளாகாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஷேர் ப்ரைஸில் கூட IndusInd Bank இந்த நியூஸ்னால பெருசாக பாதிப்படையாதது காரணமே நிறைய பேர் IndusInd Bankல ஒரு ஃப்ரெஷ் பேஜ் டேர்ன் பண்ணிட்டாங்கிறத காட்டுது. பட் இருந்தாலும் நம்ம போக போக தான் முழு டீட்டெயில்ஸ் வரும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் பற்றின அப்டேட் பார்க்கலாம்.
இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்சில் இந்த இஷ்யூ கண்டிப்பாக நடக்குங்கிறத நான் ஏற்கனவே எதிர்பார்த்துருந்தேன். நான் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸில் கூட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன இஷ்யூன்னு தெரிஞ்சுப்போம். IEX shares fall up to 4% on reports of CERC, Central Electricity Regulatory Commission சொல்லுவாங்க, considering transaction fees revision. Buyers and sellers, அதாவது generators and consumers of electricity ஒன்றா வந்து பவர் யூனிட்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டியை ட்ரேட் பண்ணுற இடம் தான் வந்து இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச். அதை ஃபெசிலிட்டேட் பண்ணுறவங்க தான் இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச். அவங்க இந்த டிரான்சாக்ஷனை கண்டக்ட் பண்ணுறதுக்கு பையர் சைடு கிட்ட 2 பைசேவும் செல்லர் சைடு கிட்ட 2 பைசே பர் யூனிட்டும் சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டிரான்சாக்ஷன் ஃபீயை கம்மி பண்ண போகிறதா எக்கனாமிக் டைம்ஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருந்திருக்காங்க. சிஇஆர்சி இதை கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. டேர்ம் ஹெட் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. இதில் ஐஎக்ஸ்க்கு பெரிய ரெவன்யூ ஜெனரேஷன் கிடையாது. அவங்களோட மெயின் செக்மெண்ட்ஸ் வந்து DAM, day ahead market, and RTM, real time market. Term ahead மார்க்கெட்டில் இது 1.25 பைசே வரைக்கும் கம்மி பண்ண போகிறதா இந்த ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, these discussions are at a preliminary stage. இன்னுமே ஆரம்ப கட்ட நிலையில தான் இருக்குது. No final decision has been made yet. இதை பற்றின எந்த கன்ஃபர்மேஷனுமே யாருமே கொடுக்கல. சிஎன்பிசி மட்டும் இல்லை, நான் அதர் ஆர்டிகல்ஸும் எடுத்து பார்த்துட்டேன். எல்லாருமே IEX கிட்ட இதை பற்றி கேட்க போயிருந்திருக்காங்க. IEX இப்போதைக்கு எந்த கமெண்ட்ஸுமே வந்து கொடுக்கல. இந்த 2 பைசேவை 1.5 பைசேவாக சிஇஆர்சி கம்மி பண்ணணும்னு வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டாங்கன்னா ஐஎக்ஸோட ரெவென்யூ கண்டிப்பாக பாதிப்படையும். 25% of their top line revenue கண்டிப்பாக பாதிப்படையும். நான் ப்ரீவியஸ் வீடியோஸில் ஆல்ரெடி இந்த 2 பைசே 2 பைசே சேர்த்து 4 பைசேனால ஐஎக்ஸ்க்கு எப்படி ரெவென்யூ ஜெனரேட் ஆகுது, அது அவங்க டோட்டல் ரெவென்யூவில் எவ்வளோ பர்சன்ட் இருக்குங்கிறத பேசியிருந்தேன். முதல்ல அந்த வீடியோவை நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். பவர் டிரான்சாக்ஷன் நடக்கும்போது அவங்க 1 யூனிட்டுக்கு 2 paise from buyer side, 2 paise from seller சைட்லேருந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் இந்த டிரான்சாக்ஷனை ஃபெசிலேட் பண்ணுறாங்க. ஸோ மொத்தமாக 4 பைசே பர் யூனிட். ஐஎக்ஸோட ப்ரெசன்டேஷனில் நம்ம வந்து FY25ஓட டோட்டல் டிரான்சாக்ஷன் வால்யூம் பார்க்கலாம். 121 billion units. So கிட்டத்தட்ட 12,100 crore units அவங்க 4 பைசே பர் யூனிட் வந்து டிரான்சாக்ஷன் ஃபீஸாக வாங்குறாங்கன்னு பார்த்துருந்தோம். இருங்க, கால்குலேட்டர் எடுத்துக்கிறேன். 12,100 crore யூனிட்ஸ்க்கு அவங்க 4 பைசே டிரான்சாக்ட் பண்ணுறாங்கன்னா into 4 divided by 100, 485 crores வந்து இவங்களுக்கு இந்த டிரான்சாக்ஷன் ஃபீ வழியாகவே ரெவன்யூவாக வருது. அதாவது அவங்க total sales in FY25 537 crores வந்திருக்கு. அதில் 484 crores வந்து இவங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஃபீ வழியாகவே வருது. So majority of the portion இவங்களுக்கு இந்த 4 பைசே தான் கான்ட்ரிபியூட் பண்ணுது பர் யூனிட். ரெகுலேட்டரி இஷ்யூஸ்னால இந்த 4 பைசேக்கு பாதிப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்களோட ரெவென்யூ அடிபடும், ஃப்யூச்சர் ப்ராஃபிட்டபிலிட்டி அடிபடும். இது ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் தான். H1 of FY26ல் 67.6 billion units வந்து எலக்ட்ரிசிட்டி வால்யூம் ட்ரேட் ஆயிருக்கு.
H1 of FY26ல் 15% growth இருந்திருக்கு. சே அவங்களோட H2 of FY26ல் 15% growth இல்லைனாலும் மினிமலான க்ரோத் எடுத்து நம்ம 72-73 பில்லியன் யூனிட்ஸ் ரஃபாக ட்ரேட் ஆகும்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓவராலாக நம்ம கேல்குலேஷனுக்காக 140 பில்லியன் யூனிட்ஸ் வந்து கேல்குலேட் பண்ணி பார்ப்போம். So 14,000 crores into 4 paise divide by 100 போட்டோம்னா 560 crores அவங்க ரெவென்யூவாக வெறும் இந்த 4 பைசனாலே வரும். இப்போ அதுலேருந்து 50 பைசா அவங்க கம்மி பண்ணாங்கன்னா, 2 பைசேலேருந்து அவங்க 1.5 பைசாவை கம்மி பண்ணாங்கன்னா 25% மைனஸ் ஆயிரும். அப்போ மைனஸ் 25% போட்டோம்னா நம்மளுக்கு 420 க்ரோர்ஸாக வந்து அவங்க ரெவென்யூ அடி வாங்கும். 560 crores revenue generate பண்ண வேண்டிய இடத்துல 420 crores தான் ரெவென்யூவாக ஜெனரேட் ஆகும். 25% அவங்க ரெவென்யூலேருந்து கம்மியாயிருங்கிறது நம்ம அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணதை வச்சு பார்த்துட்டோம். ஸோ IEXக்கு இது கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனையாக தான் வந்து முடியும். இதில் நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது, இந்த 2 பைசே 2 பைசேவை 1.5 பைசே 1.5 பைசாவை கம்மி பண்ணாங்கன்னா, அதாவது டிரான்சாக்ஷன் ஃபீயை கம்மி பண்ணாங்கன்னா வால்யூம்ஸும் சர்ஜ் ஆகும். பைசாவை கம்மி பண்ணுறது கண்டிப்பாக வால்யூம்ஸை சர்ச் பண்ணுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். IEX கிட்ட மேஜர் மார்க்கெட் ஷேர் இருக்க போதும் கன்ஃபார்மான ஒரு விஷயந்தான், மார்க்கெட் கப்ளிங் நடந்தாலுமே. இது CERC central electricity regulatory கமிஷனும் CEA central electricity அத்தாரிட்டியும் கொடுத்த ஒரு மார்க்கெட் மானிட்டரிங் ரிப்போர்ட். அதில் அவங்க FY30க்குள்ளே 2300 பில்லியன் யூனிட்ஸாக வந்து all India power demand reach ஆயிரும்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Traded volumes at power exchanges பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகிட்டே வருது. அரௌண்ட் 143 பில்லியனாக இருக்குது, 1694. So 8 to 9% of entire power demand வந்து பவர் எக்ஸ்சேஞ்சஸ் வழியாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் இந்த டிரான்சாக்ஷன் ஃபீ கம்மியானதுனால பவர் எக்ஸ்சேஞ்சஸ் மூலியமாக ட்ரேட் ஆகிற வால்யூம் சிக்னிஃபிகண்ட்லி பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறையா மார்க்கெட் பிளேயர்ஸ் இன்னுமே பவர் எக்ஸ்சேஞ்சஸ் வழியாகவே போகலாமே, டிரான்சாக்ஷன் ஃபீ கம்மியாக தானே இருக்குங்கிற ஒரு ஐடியாவில் நுழைவாங்க. இந்த பவர் டிமாண்டை சர்ச் பண்ணுறதுக்கும் நிறையா க்ரோத் டிரைவர்ஸ் இருக்குது. Industrialisation, high GDP growth about 6 to 7% expected to drive electricity. Core sector, traction, EV, rooftop solar, data centres to drive electricity consumption. இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். பவர் டிமாண்ட் எதனால ரைஸ் ஆக போகுதுன்னு, ஏசி கன்சம்ஷன் இங்கேருந்து 9xக்கு வளர போகுதுன்னு வந்து ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. FY30க்குள்ளே டிமாண்ட் ஆஃப் 2300 பில்லியன் யூனிட்ஸாக இருக்குங்கிறத அந்த ரிப்போர்ட்டும் சொல்லியிருக்கு. கரண்ட்டாக 1690ல் தான் இருக்குது. அந்த டிரான்சாக்ஷன் ஃபீ 25% ட்ராப் ஆனாலுமே IEXல நடக்க போகிற ட்ரேடிங் வால்யூம் சிக்னிஃபிகன்ட்லி பூஸ்ட் ஆகும். கண்டிப்பாக ஷார்ட் டேர்மில் ஒரு 1 or 2 இயர்ஸ்க்கோ 3 இயர்ஸ்க்கோ சில புல் பேக் இருக்க தான் செய்யும் இந்த ரெகுலேஷன் பாஸ் ஆனால். பட் நம்ம மறுபடியும் பார்க்க வேண்டியது, these discussions are at a preliminary stage, final decision has not been made. So இந்த டிசிஷன் வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம இதை பற்றி என்ன பண்ணலாங்கிற யோசனைக்குள்ளே போகலாம். அதுக்குள்ளே நம்ம பேனிக் செல் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஷேர்ஸ்லாம் விற்றுட்டு போகணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா டிரான்சாக்ஷன் ஃபீ கம்மியானாலும் வால்யூம்ஸ் ரைஸ் ஆகி மோர் ஆர்லெஸ் அது ஃப்யூச்சரில் சப்சைட் ஆகி IEX will still be a growing company. அதை தவிர அவங்களோட வேல்யூவேஷன் ஃபண்டமெண்டல்ஸ்லாம் எக்ஸ்ட்ரீம்லி ஸ்ட்ராங்காக இருக்குது. லார்ஜஸ்ட் மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக மோட் இருக்கிற ஒரு கம்பெனிங்கிறத நான் பர்சனலாகவே பிலீவ் பண்ணுறேன். நீங்கள் இந்த நியூஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? IEXஐ ஹோல்ட் பண்ணுறீங்களா, இல்லை வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்களா? IEXஐ வாங்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? எதனால் வாங்க போகிறீங்க போன்ற ஐடியாஸ் எல்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றியும் நான் படித்து தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.